ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK Dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது 2025ஆம் ஆண்டின் முதல் மாதமான january மாத பலன்களை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த வருடம் பிறக்கும் பொழுது கன்னிகா லக்னம் மகர ராசியில் பிறக்கின்றார். லக்னத்தையும் ராசியும் 9இலே இருக்கக்கூடிய குரு பகவான் பார்க்கின்றார். இது வருட பலனுக்குத்தான் இருந்தாலும் முதல் மாதமான january மாதத்திற்கும் இது பொருந்தும் என்பதால் இந்த விளக்கத்தை தருகின்றோம். 9இல் இருக்கக்கூடிய குரு பகவான் லக்னத்தையும் ராசியும் பார்க்கின்றார். 6இலே சனியும் 7இலே ராகு கேதும் 2 9 கூடிய சுக்கிரனும் லக்னாதிபதி 3இலே இருக்கின்றார். ஆக 9இல் இருக்கக்கூடிய குரு பகவான் லக்னநாதனையும் புதனையும் ராசியையும் பார்ப்பது மிக மிக விசேஷம். ராகு கேது 1இலும் 7இலும் இருக்கின்றார். 11இலே செவ்வாய் நீசபங்கமாக இருக்கின்றார். இந்த வகையில்தான் 2025ஆம் ஆண்டே பிறக்கிறது. ஆனால் முதல் மாதமான 2025ஆம் ஆண்டினுடைய பலனை நாம் ஏற்கனவே பார்த்து விட்டோம் என்பதால் january மாதத்தினுடைய முதல் மாதத்தினுடைய பலன்கள் இந்த கிரக சஞ்சாரத்தில் தான் பிறக்கிறது. இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இந்த மாதம் இருக்கப் போகிறது என்பதை நாம் பார்ப்போம். சிம்ம ராசிக்கு 2025ஆம் ஆண்டின் january முதல் மாதமான january மாத பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். ஆரம்பத்திலே 4இலே இருக்கக்கூடிய புதன் 4ஆம் தேதி அன்று தனுசில் 5இலே செல்வார். அவரே 24ஆம் தேதி அன்று அவர் மகரத்திற்கு செல்வார். உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் 14ஆம் தேதி அன்று மகரத்திற்கு செல்வார். இருவருக்கும் 10இலே இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை பூரணமாக கிடைக்கிறது. உங்களுடைய ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 4 9 கூடியவர் 21ஆம் தேதி வக்கரம் நீங்கி 11க்கு செல்வார். மாத கடைசியில் 28ஆம் தேதி 8இல் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மீனத்திலே 8இலே உச்சமடைவார். அதுதான் இந்த மாதம் கிரகங்களுடைய சஞ்சாரமும் கிரகங்களுடைய மாற்றங்களும் ஆகும். இப்படிப்பட்ட கிரக சூழ்நிலையில் தான் 2025ஆம் ஆண்டு முதல் மாதமான january மாதம் பிறக்கிறது. இதில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு january மாதம் எப்படி இருக்கும் என்பதை நாம் பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் சாதகமாக இருப்பதினாலும் அவருக்கு குரு பகவானுடைய பார்வை பூரணமாக கிடைப்பதினாலும் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்திற்கு எந்த விதமான சங்கடங்களும் இருக்காது. அதே வேளையில் பணங்கள் பல வகையில் உங்களுக்கு தனப்பிராப்தி மிக மிக அதிகமாகவே வரும். அதற்கு காரணம் ஆரம்பத்திலே குருவினுடைய வீட்டில் ராசிநாதன் இருப்பதினாலும் அவர் பிறகு 6இலே மாறினாலும் உடன் மாத பிற்பகுதியில் 2 11 கூடிய புதனுடைய சேர்க்கையாலும் குறிப்பாக குரு பகவானுடைய பார்வையாலும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், பணம் பல வகையில் வரும். ஆனால் 6இலே ராசிநாதன் இருந்து குரு பகவானுடைய பார்வையை வாங்குவதனால் எவ்வளவு பணம் வந்தாலும் அந்த வேகத்திலே செலவாகிவிடும் என்பதை நினைவில் கொள்க. 21ஆம் தேதி வரை 12இல் இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய பார்வையும் ராசிநாதனுக்கு கிடைப்பதினால் எவ்வளவு பணம் வந்தாலும் தந்தை வகையிலும் தாய் வகையிலும் ஒரு சிலருக்கு செலவுகள் காத்திருக்கலாம்.
சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் அத்தனை செலவுகளும் உங்களுக்கு சுப விரயங்களாக எடுத்துக்கொள்ளலாம். நாலாம் எட்டு அதிபதி பார்வை கிடைப்பதினால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், தோட்டம், துறவு, பூமி சம்பந்தமான சுப விரயங்களாக இருக்கும். சாதகமற்ற தசாபுத்தி நடந்தால் அன்னை தாய் வகையிலையோ தந்தை வகையிலையோ வீண் விரய செலவுகளும் வைத்திய செலவுகளும் தேவையற்ற வட்டி செலவுகளும் வரலாம் என்பதும் இருவேறு பலன்களாக இந்த கிரக கோச்சார பலன்களை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது தெளிவு. ஆக எது எப்படியாக இருந்தாலும் ராசிநாதனுக்கு குரு பார்வை கிடைப்பதனால் தெய்வத்தினுடைய அருள் பூரணமாக உங்களுக்கு நின்று கட்டாயம் காப்பாற்றும் என்பது தெளிவு. கணவன் வகையிலும் மனைவி வகையிலும் ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு தழுவிக்கொள்ளும். காரணம் ஏழில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் சனியுமே அதற்கு காரணமாகும். கடந்த காலத்தில் தங்கு தடைப்பட்டு நின்ற திருமணங்கள் முயற்சி செய்தால் இந்த மாதத்தில் நிச்சயமாக அந்த திருமண முயற்சி கட்டாயம் வெற்றி அடையும். ஏழில் இருக்கக்கூடிய சனி பகவானும் உடன் சாதகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனுமே அதற்கு காரணம். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் கட்டாயம் சேருவார்கள். கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ மாத பிற்பகுதியில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஒருவருக்கு ஒருவர் காத்திருக்கிறது. ஏதோ ஒரு வகையில் கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ ஒரு சில அதிர்ஷ்டங்கள் கட்டாயம் கூடும். காரணம் சுக்கிரன் சேர்ந்திருப்பது மட்டும் இல்லாமல் அவர் எட்டிலே சென்றாலும் அவர் உச்சமடைவது என்பது மிகப்பெரிய பலம்தான். அவருக்கு குரு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் உச்சமடைவதனால் பலவிதமான நன்மைகள் இந்த மாதம் உங்களை பல வகையில் தழுவிக்கொள்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. படிக்கின்ற மாணவ மாணவிகள் நிச்சயமாக கல்வியில் கவனச்சிதறல்கள் ஏற்படும். கவனமாக படிக்க வேண்டும். தாயாரும் தகப்பனாரும் வயதானவர்களுடைய உடல் நலத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். மாத ஆரம்பத்தில் 21ஆம் தேதிக்கு பிறகு 4/9 கூடிய செவ்வாய் 12 நீசம் தெளிந்து அவர் வக்கரத்தோடு 11 செல்வதனால் மாத பிற்பகுதியில் மிகப்பெரிய யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் பாக்கியங்களும் உங்களுக்கு காத்திருக்கிறது. பிள்ளைகள் வகையிலுடைய மிகப்பெரிய வளர்ச்சியும் அவரவர் வயதிற்கேற்ற வகையில் நிச்சயமாக அவர்களுடைய வளர்ச்சி பயணங்கள் நிச்சயமாக தொடரும். இளையவர்களாக இருந்தால் அவர்கள் படிப்பில் சாதிப்பார்கள். கவனக்குறைவும் ஏற்படும் படிப்பில். காரணம் ஆறிலே புதன் மறைவதனாலும், ஆனால் குரு பார்வை இருப்பதனால் கவனக்குறைவை சரி செய்து விடலாம். 21ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் மாறிய பிறகு உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேற ஆரம்பிக்கும். புதிய வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் சேர்க்கைகள் நிச்சயமாக வருவதற்கு பலருக்கு சொந்த ஜாதகம் சாதகமாக இருப்பின் மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தை கட்டாயம் கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. தந்தை வகையிலும் தந்தை உறவு வகையிலும் இந்த மாதம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு சுப விரயங்களோ சாதகமான தசாபுத்தி இருந்தால் சுப விரயங்கள், இல்லை என்றால் வீண் விரய செலவுகள் வரலாம் என்பதையும் கவனத்தில் கொள்ளலாம். எது எப்படியா இருந்தாலும் மாத பிற்பகுதியில் 21ஆம் தேதிக்கு பிறகு அனைத்தும் உங்களுக்கு தாய் வகையிலும் தந்தை வகையிலும் சாதகமான விஷயங்களே நடக்கும் என்பது தெளிவு. அரசாங்க பணியில் இருப்பவர்களாக இருந்தாலும் தனியார் நிறுவனங்களில் பணி செய்பவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு இடமாற்றங்கள் நிச்சயமாக பலருக்கு இந்த மாதம் வரும். அதை நீங்கள் தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம். இந்த இடமாற்றங்கள் எதிர்காலத்தில் பெரிய அளவில் முன்னேற்றமாகவும் பலவிதமான அனுபவ குவியல்களாகவும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். பலருக்கு வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் வேலை தேடி முயற்சி செய்கின்றவர்கள் கடந்த காலத்தில் உங்களுடைய முயற்சி பலனளிக்காமல் போனவர்களுக்கெல்லாம் இந்த january மாதம் உங்களுடைய முயற்சி பூரணமாக பலனளிக்கும் என்பது தெளிவு. தொழிலதிபர்களும் சரி, வேலையில் இருப்பவர்களும் சரி, முன்னேற்றமான மாதமாகவும் இந்த மாதம் அமையும். அதே வேளையில் போட்டியும் பொறாமையும் மறைமுகமான எதிர்ப்பும் கட்டாயம் இருக்கும். அதில் நீங்கள் மிகவும் விழிப்பாக இருக்க வேண்டும். அதற்கு முக்கியமான காரணமே 10ஆம் வீட்டதிபதி 7 இருந்தாலும் சரி, அதன் பிறகு அவர் 8இலே சென்றாலும் அவர் உச்சமடைவார். உச்சமடைந்தாலும் ராகு கேது சம்பந்தம் இருப்பதினால் எதிலும் நீங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும் என்பதில் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆனால் எந்த வகையிலும் தங்கு தடை இல்லாமல் உங்கள் தொழில் முன்னேற்றமாக போய்கொண்டிருக்கும். பதவியில் இருப்பவர்களுக்கு முதலில் சொன்னது போல அரசாங்கமோ தனியாரோ இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு இடமாற்றங்கள் உண்டு. தாராளமாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக தனியார் துறையில் இருப்பவர்களுக்கு வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டு. அதையும் நீங்கள் தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம். பணம் பல வகையில் வரும். சுப விரயங்களும் பல வகையில் காத்து கொண்டு இருக்கிறது என்பது தெளிவு. மாத முற்பகுதி காட்டிலும் பிற்பகுதியில் மிக பெரிய அளவு தொழில் வளர்ச்சியும் தன வளர்ச்சியும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கும். மிக விரைவிலே அஷ்டம சனி நடக்க இருப்பதினால் சாதகமான தசாபுத்தி இருப்பவர்களுக்கு சுப விரயங்களையும் 6, 8, 12 கூடிய தசாபுத்திகளோ குறிப்பாக சந்திர தசையோ சந்திர புத்தி நடந்தால் தேவையற்ற வீண் விரய செலவுகளும் பலவிதமான சங்கடங்களும் வரலாம் என்பது தெளிவு. அது சனிப்பெயர்ச்சியை நாம் விரிவாகவும் விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். அந்த பலன்களை மிக விரைவில் விடவும் இருக்கிறோம். அப்போது நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். january மாதத்தை பொறுத்தவரை மாத ஆரம்பத்தில் ஒரு சில முன்னேற்றங்கள் இருக்கும். மாத பிற்பகுதியில் தன வளர்ச்சியும் குறிப்பாக பணம் பல வகையில் வரக்கூடிய வாய்ப்புகளும் குடும்பத்திற்கு தேவையான ஆடம்பர பொருட்களும் பொன்னகைகளை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கடன்கள் இருந்தால் முழுமையாக கடன்கள் அடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். மாத பிற்பகுதியில் 21ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய உடல் ஆரோக்கியம் உள்ள ஆரோக்கியம் பூரணமாக சரியாகும். மூத்த சகோதர சகோதரர் வகையில் பலவிதமான நன்மைகளும் லாபங்களும் வெற்றிகளும் காத்திருக்கிறது. நீதிமன்றங்களில் ஏதாவது வழக்குகள் இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். குறிப்பாக மாத பிற்பகுதியில் புதிய சொத்து சுகங்களை பூமி சம்பந்தமாக வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அற்புதமாக இருக்கும். தந்தையாலும் தாயாலும் மாத பிற்பகுதியில் ஆதாயங்களும் லாபங்களும் கட்டாயம் உண்டு. பிதர்ராஜ சொத்துக்களும் தாய் வகையிலான சொத்துக்களும் கிடைப்பதற்கு பலருக்கு வாய்ப்புகள் உள்ளது. அப்படிப்பட்டவர்கள் சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளலாம். january மாத பலன்களை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு மாத ஆரம்பத்திலே கொஞ்சம் மெதுவாக செல்லக்கூடிய வளர்ச்சியை மாத பிற்பகுதியில் 14ஆம் தேதிக்கு பிறகு குருவினுடைய அனுகிரகத்தால் சூரியனுக்கு கிடைப்பதனால் மிக பெரிய அளவிலே வளர்ச்சியும் தொழில் வளர்ச்சியும் பொருளாதார வளர்ச்சியும் மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவமும் 21ஆம் தேதிக்கு பிறகு 12இல் இருக்கக்கூடிய செவ்வாய் 11க்கு மாறிய பிறகு மிகப்பெரிய லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் ஏதோ ஒரு வகையில் மாத பிற்பகுதியில் நிச்சயமாக உங்களை தழுவிக்கொள்ளும். சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு வெற்றியை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாடு: விடியற் காலையில் எழுந்து உங்கள் இல்லங்களிலோ அருகாமையில் உள்ள திருக்கோயிலோ மண்ணாலான 3 நெய் தீபங்கள் ஏற்றி வாருங்கள். திருப்பாவையோ அல்லது திருவெம்பாவையோ காலையில் கட்டாயம் படியுங்கள். அதற்குண்டான பலன்கள் கட்டாயம் கைமேல் கிடைக்கும். முடிந்தவர்கள் உங்கள் இஷ்ட தெய்வம் திருக்கோயிலுக்கும் குலதெய்வம் கோயிலுக்கும் சென்று வரலாம். முதலில் சொன்னது போல திருப்பாவையோ அல்லது திருவெம்பாவையோ படித்தாலே போதுமானது. இந்த january மாதம் முழுமையாக வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டினை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.